Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் தான். அதாவது இது ஸ்பெஷல் கிடையாது, ஆல்ரெடி நம்ம வந்து இது செஞ்சுருப்போம். பட் என்னென்னா இது எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா கொள்ளு பொடி, அதாவது இட்லி பொடி செய்வோம் பார்த்தீங்களா. நான் இட்லி பொடியிலே வெறுமனையாக இட்லி பொடி செய்வேன், அப்புறமா வந்து எள்ளு பொடி செய்வேன், அப்புறமா இன்னொன்று என்ன பண்ணுவேன்னா கொள்ளு பொடி அந்த மாதிரி செய்வோம். நிறைய வெரைட்டியில் செய்வேன், கருவேப்பிலை போட்டு செய்வேன். இன்றைக்கி கொள்ளு பொடி தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த கொள்ளு பொடி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு இங்கே சென்னையில் வந்து நான் அந்த கொள்ளு கொள்ளுன்னு பேசுகிறேன். ஆக்சுவலாக இது எங்கள் ஊர் சைடில் இது வந்து காணம். நாங்கள் காணத்தை வச்சு பொடி பண்ண போகிறோம். குண்டாக இருக்கிறவங்க கொஞ்சம் மெலியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாங்க அதை எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேசலாம். இப்போ முதல்ல எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுக்கணும். அதுக்கு முதல்ல கடாயை சூடு பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து இந்த குட்டி கப்புக்கு, அதாவது வந்து ஒரு 200 கிராம்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு கப்புக்கு நான் வந்து கொள்ளு எடுத்திருக்கேன். இந்த கொள்ளில் வந்து கொஞ்சம் அழுக்கெலாம் இருக்கும், அதெல்லாம் வந்து நல்லா வந்து புடச்சி எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக இந்த எள்ளு வந்து அவ்வளோ ஒரு நல்லது. இப்போ வந்து பிள்ளைங்களுக்கு நம்ம எள்ளுங்க கொள்ளு காணம் வந்து ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு காலத்தில் நான் வந்து 70s kids ஓகேங்களா. அந்த டைமில் பார்த்தேன் எங்கள் வீடுகளை எல்லார் வீட்லேயும் இந்த தூத்துக்குடி திருநெல்வேலி சைடில் இருக்கவங்க எல்லாருமே இந்த காணத்தை வந்து துவையல் அரைச்சி சாப்பிட்றது அவ்வளோ பிடிக்கும். இது துவையல் அரைக்கும் போது இதை முதலே வறுத்து வச்சுக்குவாங்க. எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா போட்டு வறுத்து இது வந்து கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த திருவை இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஒரு இது பண்ணி திருவிட்டு, இல்லைன்னா வந்து திருவியில் போட்டு அரைச்சி எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா இடிச்சிட்டு, இடியில்னா என்ன சொல்லுவாங்க, உரலில் போட்டு குத்தி அதை நல்லா புடச்சி அதை வந்து ஒரு பாட்டிலையோ டப்பாலையோ போட்டு வச்சுக்குவாங்க. எப்பெல்லாம் தேவையோ அது கூட கொஞ்சம் புளி, காரம், உப்பு சேர்த்து பூண்டு வச்சு துவையில் அரைச்சா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வறுக்க வறுக்க ஒரு நல்ல வாசனை வரும். அந்த வாசனை வந்துச்சுன்னா தான் சூப்பராக வறுப்பட்டுட்டுன்னு அர்த்தம் ஓகேங்களா. இப்போ இந்த எள்ளு வந்து டப் டப்புன்னு வெடிக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இதில் ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம போடும்போது அந்த கொள்ளு கலர் எப்படி இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த வெடிக்கிறது சவுண்டு கேட்குதா, டப் டப்புன்னு. இது எள்ளு போட்டால் வெடிக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இந்த கொள்ளும் டப் டப்புன்னு வெடிக்கும். வெடிச்சிச்சுன்னா நமக்கு நல்லா வந்து வறுபட்டுட்டுன்னு அர்த்தம். இந்த மாதிரி நல்லா வறுபடுற அளவுக்கு வச்சுட்டு இப்போ நம்ம வந்து அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. செம்ம வாசனை. இது அப்படி நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. கொஞ்சம் ஆறட்டும். கூடவே இது கூட நான் வந்து ஒரு சிலர் வந்து அப்படியே போட்டுருவாங்க. நான் வந்து கொஞ்சம் அந்த பொடி மாதிரி இருக்கிறதுக்கு வாசனையாக இருக்கணுங்கிறதுக்காக அரை கப்பு, எந்த கப்பில் எடுத்தோமோ அதுக்கு கொஞ்சம் அரை கப்பு கொஞ்சம் குறைச்சி தான் எடுத்திருக்கேன். ஒரு 100 கிராம் கொஞ்சம், சாரி 50 கிராம்ஸ் தான் இருக்குது கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதை வறுக்கும் போது கூடவே நல்ல கருவேப்பிலை கழுவி காய வச்சு எடுத்துக்கோங்க, கழுவி வச்சுக்கோங்க. கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. அது நல்ல சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் கட்டாயமாக. இது நல்லா வறுபடணும். கடலைப்பருப்பு கொஞ்சம் வறுபடறதுக்கு டைம் எடுக்கும், கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். இந்த கொள்ளு பார்த்தீங்கன்னா வறுக்கும் போதே என்ன ஆகும்னா, இது வந்து வறுத்துட்டு இடிச்சு, அதாவது நான் இடுக்கி இடிங்க பாருங்க, உரல்ல போட்டு நல்லா வந்து இடிச்சுட்டு இதை புடச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மேலே உள்ள அந்த தோல்லாம் போயிடும். அப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் எனக்கு அது செய்ய தெரியாது, சுத்தமாக எனக்கு புடைக்கவும் தெரியாது. அதனால நான் அதை அப்படி தான் செய்ய போகிறேன். ஆனால் அந்த மாதிரி செய்ய தெரிஞ்சவங்க அப்படி செய்யுங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்கள எத்தனை பேர் வந்து நாங்கள் பால் கஞ்சின்னு ஒன்று வைப்போம். அந்த பால் கஞ்சிக்கு இந்த துவையல் அரைப்போம், காண துவையல் அரைப்போம். அப்புறம் தயிர் சாதமாக இருக்கட்டும், ரசம் சாதமாக இருக்கட்டும், சாம்பார் சாதமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த துவையல் வந்து சூப்பராக ஆப்டாக இருக்கும். எங்கள் அப்பாலாம் அந்த துவையிலேயே போட்டே சாப்பிடுவாங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எங்கள் பாட்டி ரெகுலராக அரைக்கக்கூடியது. பார்த்துட்டு இருக்கவங்க எத்தனை பேர் இதே அனுபவத்தில் இருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? இது லைட்டாக வறுபடட்டும், இன்னும் லைட்டாக வறுபடணும். கடலை வந்து கடலை கொஞ்சம் வறுக்கணும். அதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. நல்ல மார்பிளில் ரெண்டு பக்கமும் இந்த சாட்டின் பார்டர் வந்திருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா அழகான சில்வர் ஜரி கொடுத்துருப்பாங்க. சாரியோட ஸ்டஃப் அவ்வளோ சூப்பராக இருக்கும் தான். சாரியோட முந்தி வித் ப்ளவுஸோட வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ரெகுலர் வாஷ் பண்ணலாம். நல்லா எத்தனை தடவை வாஷிங் மிஷினில் போடலாம். 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நல்ல டார்க் கலர்ஸ் தான். தெரிஞ்சவங்க வந்து வெப்சைட்டில் ப்ளேஸ் பண்ணுங்க ஆர்டர். அப்படி தெரியாதவங்க வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம், ஓகேங்களா? பாருங்க, இப்போ நல்லா வந்து வறுபட்டுட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்தாதான் நமக்கு நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் இன்னும் 2 நிமிஷம் இருக்கும். இந்த பாருங்க, இப்போ கருவேப்பிலையும் நல்லா வந்து உங்களுக்கு வறுபட்டு வந்துச்சு. இப்போ வந்து காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன். கட்டி பெருங்காயம் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம், ஒரு சின்ன பீஸு. இப்போ வந்து நான் பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். கூடவே இங்கே பாருங்க, ஒரு 4-5 பல்லு பூண்டு அதையும் சேர்த்து போட்டு ஒரு லைட்டாக இந்த சூட்லேயே லைட்டாக ஒரு கிளறு கிளறி விட்டால் போதும். இதுலேயே நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுடலாம். நான் கல் உப்பு, ஓகேங்களா, இது கல் உப்பு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நான் கல் உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கல் உப்பையும் போட்டு லைட்டாக எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ எடுத்துகிட்டு போகிற பாருங்கள், இந்த காயம் வாசனைலாம் நல்லா கப கப கபன்னு இருக்குது. அவ்வளோதான். இப்போ கடைசியாக தான் நான் வந்து காஞ்ச மிளகா வறுக்க போகிறேன். இதுக்கு நான் வந்து ஒரு 15 காஞ்ச மிளகா எடுத்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா போடும்போது வறுக்கும் போது ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு கிட்டத்தட்ட இவ்வளோத்துக்கு வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப முகத்தில் நெடி வரும். ஸோ காஞ்ச மிளகா போடும்போது கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டீங்கன்னா அந்த அளவுக்கு நெடி வராது. லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மிளகாவும் நல்லா வந்து வறுபட்டுட்டு இந்த அளவுக்கு மிளகா வறுத்தா போதும். இப்போ வந்து அதையும் எடுத்துருவோம். இப்போ எல்லாம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துடலாம். பவுடர் பண்ணி எடுத்துருங்க. இது திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு இதை வந்து நல்லா அந்த பவுடர் பண்ணி இது எடுக்க தெரிஞ்சிச்சுன்னா எடுத்துருங்க. அந்த மேலே உள்ள தோலை எடுக்க தெரிஞ்சவங்க மேலே உள்ள தோலை நீங்கள் எடுத்துருங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் துவையில இருக்கனால அதே மாதிரி எடுத்து வச்சு துவையில இருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சோண்டு புளி வச்சுக்கணும். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு கொஞ்சமாக ஒரு புளியும் ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இதை வந்து நம்ம சாதத்து கூடயும் நம்ம போட்டு சாப்பிடலாம். இந்த பவுடரை நீங்கள் சாதத்து கூட போட்டு கொஞ்சமாக சூடு சாதத்தில் போட்டுட்டு பருப்பு பொடியில் நம்ம எப்படி சாப்பிடுவோம் அதே மாதிரி தான் போட்டுட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, செம சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு நான் இன்னைக்கு வந்து தோசைக்கு தான் இதை வந்து உங்களுக்கு செஞ்சு சாப்பிட போகிறேன். நார்மலாக இட்லி பொடி சாப்பிட்றதே மாதிரி நீங்கள் இட்லி தோசை எல்லாத்துக்கும் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து கொஞ்சம் பாடியை கண்ட்ரோலில் வைக்கணும்னா இதை மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? வறுத்துருக்கோம். இப்போ நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து பொடி இடிச்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. சூப்பர் வாசனையோட நமக்கு இப்போ வந்து பூண்டுலாம் போட்டுக்கிறதுனால அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இதை நீங்கள் வந்து சாதத்துக்கு தாராளமாக சாப்பிடலாம். நான் இன்னைக்கு வந்து தோசைக்கு சாப்பிட்றேன். ஓகே, தோசைக்கு இப்போ அதே தான் நான் சாப்பிட போகிறோம். இதை நல்லா கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வைங்க. உங்களுக்கு 10 நாள் இல்லை ஒரு மாதம் ஆனாலும் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது நல்லெண்ணெய். இப்போ நம்ம தோசையோட இதை வச்சு சாப்பிடலான்னு. அதாவது நீங்கள் இட்லி பொடி நல்லா சாப்பிட்றதா இருந்தால் இட்லி பொடியில் நீங்கள், என் பையன் கேட்குறான், இட்லி பொடிக்கு வந்து நீங்கள் உளுத்தம் பருப்பு அதெல்லாம் போட்டு செய்வோம்ல, அதே டேஸ்ட் தான் இருக்கும். டேஸ்ட் எப்படி இருக்குது? ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து நமக்கு உடம்புக்கும் நல்லது. நீங்கள் அதே மாதிரி கட்டாயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நீங்கள் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.